நம்ம திருநெல்வேலி மாவட்டத்தில் 16 இடங்கள்ல இந்த விழா நடக்குது.
இந்த நூற்றாண்டு விழாவை RSS Rashtriya Seva சங்கம் செழுமையான முறையிலேயே கொண்டாடி கொண்டிருக்கிறது.
तीन, चार. மீண்டும் एक, दो, तीन, चार. செய்யலாம்ல விபாஷகா. एक, दो, तीन, चार. மீண்டும் வலது பக்கம். एक, दो, तीन, शुरू. एक, दो, तीन, चार, पाँच, छः, सात, आठ. மீண்டும் एक, दो, तीन, चार, पाँच, एक.
இரண்டாம் ஆண்டு தம்பி, இரண்டாம் ஆண்டு இரண்டாம் ஆண்டு பயிற்சி முகாம் முடிச்சிருக்காங்க. தனிப்பாடல் இருக்கும். அதன் பின்னர் சுந்தர பெருமாள் ஐயா அவங்களோட சின்ன உரை இருக்கும். அதற்கு பிறகு நம்ம சுடலைராஜ் அவங்களோட உயர் உரை இருக்கும். அன்பார்ந்த சுயம் சேவக சகோதரர்களே, சகோதரிகளே,
பேசுகிறோம் நாம் பல மொழியானால் பேதம் இங்கில்லை. வங்கள மொழியும் இன்ப தமிழும் எங்களதென்றிடுவோம்.